இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. இது அருண்ஸ் கோடைமலை. நான் அருண். BalaKandam பகுதி 4. போன பதிவில் நாம் புத்திர காமேஷ்டி வேள்வி நடத்தினதை பற்றி பார்த்தோம். அந்த யாகத்தில் தோன்றின பிரகாசமூர்த்தி கொடுத்த கலசத்தில் இருந்த அமிர்த நீரை 3 மனைவிகளுக்கும் கொடுன்னு தசரத சக்கரவர்த்திக்கு சிருங்கரிசி கட்டளையிட்டார். தசரதர் கலசத்தில் இருந்த அமிர்த நீரை பாதிய முதல் மனைவியான கௌசலைக்கும் மீதி இருந்த பாதிய கைகேயி சுமித்திரைக்கு பாதியாக பிரித்து கொடுத்தார். 3 பேரும் குடித்த அப்புறம் பாத்திரத்தில் ஒட்டி இருந்த ஒரு சிறு துளி அமிர்தத்தை மறுபடியும் கௌசலைக்கு கொடுத்தார். அப்போது சங்கு முரசு ஒலிக்க ஒரு வருஷமாக நடந்த யாகம் சிறப்பாக முடிஞ்சது. யாகத்தில் கலந்துக்கிட்ட அந்தணர்களுக்கும் வேதியர்களுக்கும் நிறைய பொன் பொருள் பட்டாடைகள்லாம் கொடுத்து எல்லோரையும் அனுப்பி வச்சார் தசரதர். அது மட்டும் இல்லாமல் வசிஷ்டரையும் சிருங்கரிசியையும் வணங்கி மரியாதை செஞ்சு வழி அனுப்பி வச்சார். இந்த யாகம் முடிஞ்ச கொஞ்ச நாட்கள்லேயே மகாராணிகள் 3 பேருமே கருவுற்றாங்க. மூவருமே கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டாங்க. சில நாட்கள் போனது. சித்திரை மாதம் வளர்பிறை நவமி அன்னைக்கு கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் கௌசலைக்கு குழந்தை பிறந்துச்சு. அடுத்த நாள் பூச நட்சத்திரத்தில் கைகேயிக்கு குழந்தை பிறந்துச்சு. தொடர்ந்து அதுக்கு அடுத்த நாளே ஆயில்ய நட்சத்திரத்தில் சுமித்ரா தேவிக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்தை கேள்விப்பட்ட தசரத சக்கரவர்த்தி அடுத்த 7 வருஷத்துக்கு குடிமக்கள் கட்ட வேண்டிய வரிப்பணத்தை கட்ட வேண்டாம்னு அறிவிச்சார். நாட்டோட தானிய கிடங்கையும் கருவூலத்தையும் திறந்து விட்டு யார் வேணும்னாலும் தங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கலான்னு அறிவிச்சார். அது மட்டும் இல்லாமல் அரண்மனையில் அன்னதானமும் கோதானம், அதாவது பசுவை தானமாக தரது, அப்புறம் வஸ்திர தானமும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. 3 வேளைகளும் கோவில்களில் அலங்காரமும் பூஜையும் நடத்தணும்னு தசரதர் உத்தரவிட்டார். இளவரசர்கள் பிறந்ததை நாட்டு மக்கள்லாம் 12 நாட்கள் உற்சாகமாக கொண்டாடினாங்க. தன்னோட குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வசிஷ்ட முனிவரை தசரதர் வரவழைச்சார். ஒரு ஓவியத்தை போல கரிய திருமேனியோட இருந்த கௌசலையோட குழந்தைக்கு ராமன்னு பேர் வச்சார். கைகேயிக்கு பிறந்த குழந்தைக்கு பரதன்னு பேர் வச்சார். சுமித்திரைக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளில் முதல் குழந்தைக்கு தேவர்கள் வாழவும் அசுரர்கள் அழியவும் யாராலும் வெல்ல முடியாத புகழுடையவன்னு அந்த குழந்தைக்கு லக்குவனன், நம்ம சொல்றது லட்சுமணன்னு பேர் வச்சார். முத்து பிரகாசிப்பது போல முகத்தோட தீமையை அழிக்கும் தகுதி பெற்ற இரண்டாவது குழந்தைக்கு சத்ருக்கன்னு பேர் வச்சார். சரி நண்பர்களே, இன்றைய அளவில் புத்திர காமேஷ்டி யாகம் மூலமாக ராமனும் லட்சுமணனும் பரதன் சத்ருக்கன் பிறந்த கதையை கேட்டோம். அடுத்த பதிவில் விஸ்வாமித்திர முனிவரோட வருகையை பற்றி கேட்போம். இனி வர பகுதிகள் எல்லாமே இன்னும் சுவாரஸ்யமாக அமையப்போகுது, மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட முதல் ராமாயண பதிவுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை கண்டிப்பாக ஏமாத்திட மாட்டேன். என்னோட இந்த முயற்சி யாராவது ஒருத்தருக்காவது வாழ்க்கையில் உதவும்னு நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோவில் பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பேசுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண். இது அருண்ஸ் கோடைமலை. நன்றி.